ஃப்ரெண்ட்ஸ், கிருஷ்ண ஜெயந்திக்கு நம்ம அவல் வச்சு லட்டு செய்யலாம் வாங்க. ஒரு ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். கொஞ்சமாக முந்திரி போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். கொஞ்சம் திராட்சை போட்டுக்கலாம். தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாம். நல்லா ஒரு கப்பு அவல் போட்டுக்கலாம். நல்லா இப்படி பரட்டி விட்டுக்கிட்டே இருந்தால் நல்லா பொரிஞ்சு வரும். தட்டுக்கு மாற்றிக்கலாம். சூடு ஆறுனதும் ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நம்ம பவுட்ரு பண்ணிக்கலாம். முடி தேங்காய் போட்டிருக்கேன். நல்லா ஈரப்பதம் போகிற வரைக்கும் இப்படி அப்படியே நல்லா வறுத்து விடணும். அவல் ஆறிடுச்சு. இதை ஒரு ஜாருக்கு மாற்றி பொடிச்சிட்டு வந்துடலாம். உப்பு வெல்லம் போட்டு அதையும் பொடிச்சிட்டு வந்துடலாம். அடுத்த தேங்காய் கூட இதை பொடிச்சிட்டு வந்ததை இதில் போட்டுடலாம். ஃப்ரை பண்ண நட்ஸ் எல்லாம் போட்டுக்கலாம். ரொம்பவும் ஆற வேணாம், கொஞ்சம் கத கதப்பாக இருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு லட்டு பிடிக்க ஈஸியாக இருக்கும். தேங்காய் போட்டோம்ல, அந்த சூட்லேயே பார்த்தீங்கன்னா நல்லா உங்களுக்கு ஈஸியாக வரும் லட்டு பிடிக்க. பாருங்கள், இந்தமாரி அழுத்தம் கொடுத்து அழுத்தம் கொடுத்து நல்லா லட்டு பிடிக்கலாம் அழகாக. பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்குன்ட்டு. இது போலவே இன்னும் நம்ம எல்லா லட்டையும் பிடிச்சி வச்சுக்கலாம். பார்த்தீங்களா, போலவே செஞ்சு பாருங்கள். ஒரு கப்பு அவல் எடுத்திங்கன்னா ஒரு கப்பு வெல்லம் எடுத்துக்கங்க. எடுத்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு நீங்களும் இதே மாதிரியே ட்ரை பண்ணி பாருங்கள். கிருஷ்ண ஜெயந்திக்கு செஞ்சு நீங்களும் கிருஷ்ணர் அருள் பெறுங்க.